ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கார்த்திகை பொரி. நாங்கள் வந்து ஒரு நுப் நாற்பது பேருக்கு செய்ய போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. தேவையான பொருட்கள்: நான் ஒரு ஒன்றரை கிலோ வெல்லம் வந்து இடித்து வச்சுருக்கோம். தேங்காய் சில்லு ஒரு ரெண்டு மூடி அரிஞ்சு வச்சுருக்கோம். ஏலக்காய் பொடிச்சு வச்சுருக்கோம். இது கார்த்திகை பொரி வாங்கி வச்சுருக்கோம். இது எப்படி பண்ணலாம் பற்ற வச்சு அந்த வெல்லத்தை எடுத்து இதில் போட்டுட்டு ஒரு செம்பு தண்ணி ஊற்றுங்க. வெல்லம் கரையிற வரைக்கும் தான், பாகு பதம்லாம் கிடையாது. இந்த வெல்லம் கரையிற வரைக்கும் நம்ம கிளறி விடணும். பார்க்கலாம் வாங்க. இந்த ஏலக்காவை எடுத்து போடணும். அப்படியே போட்டுருங்க. இப்போ இந்த தேங்காவை சில்லு சில்லாக வச்சுருந்தோம் இல்லையா, அதை ஃபுல்லாக போட்டுருங்க. இது ஃபுல்லாக கொஞ்சம் நேரம் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் அப்படியே கிளறி விடுங்க. அந்த தேங்காய் வந்து அந்த பாகில் சா சாரணும். இதை அடுப்பை ஸ்லிம்மில் வச்சுட்டு நம்ம வாங்கி வச்சுருந்தோம் இல்லையா பொரி, அதை அப்படியே போடுங்க. அப்படியே ஸ்லிம்லேயே வச்சு கிளறுங்க. அடுப்பை நிறையா எரிய விட்டுறாதீங்க, ஸ்லிம்லேயே வச்சு கிளறுங்க. இது இப்படி நல்லா கிளறியாச்சு. அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சு. அவ்வளோதாங்க முடிஞ்சிருச்சு. இதை நம்ம வேறு பாத்திரத்தில் எடுத்து வச்சாச்சு. இதை சாப்பிட்டு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இன்றைக்கி கார்த்திகை தீபம் இதை செஞ்சு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய்.